உறுதி, சுறுசுறுப்பு, அதை நான் நன்றாக அறிவேன். உறுதிகொள் உழைப்பை நல்கு, உயர்ந்திட உன்னை நம்பு, சுறுசுறுப்பு ஒன்றே போதும் சுழன்றிடும் உலகம் உன்பின் என்று நான் எழுதிய வரிகளுக்கு இலக்கணமாக திகழ்பவர். உறுதிகொள் உழைப்பை நல்கு, உயர்ந்திட உன்னை நம்பு, சுறுசுறுப்பு ஒன்றே போதும் சுழன்றிடும் உலகம் உன்பின் என்ற வரிகளுக்கு இலக்கணமாக திகழ்பவர். பாரதி வருத்தப்பட்டான். யாரோ ஒருவன் கூறினான் என்று, மெல்ல தமிழ் நீச்சாகும் என்று எவனோ ஒருவன் கூறினான் என்று மிகவும் வருத்தப்பட்டான். ஆனால் இன்றைக்கு இருந்திருந்தால், இந்த ஜே கோவிந்தராஜை பார்த்திருந்தால் பாரதி அவ்வாறு வருத்தப்பட்டிருக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. அந்த அளவுக்கு அகில இந்திய அளவிலே ஒரு தமிழ்ச்சங்கத்தை நிறுவி, இது தமிழ் எழுத்தாளர்கள் சங்கம் அல்ல, தமிழ் இலக்கிய சங்கம், tamilsangam. அதுதான் இங்கே பெருமைக்குரியது. எழுத்தாளர்கள் அவரவர்கள் பெருமையை படைக்க, அவருடைய பெருமைகளை சொல்லி காட்ட ஆயிரம் சங்கங்கள் நடத்தலாம். ஆனால் தமிழ் இலக்கியத்தை, தமிழ் படைப்புகளை, தமிழ் மாணவர்களை ஊக்குவித்து, காலையிலிருந்து பார்க்குறோம், கிட்டத்தட்ட முப்பதுக்கு நாற்பது மாணவர்கள் அவருடைய படைப்பாற்றலை ஊக்குவித்திருக்கிறார், பரிசுகளை அள்ளி கொடுக்கிறார். இதெல்லாம் தான் நம்முடைய எதிர்கால இளைய சமுதாயம் நிச்சயம் நிச்சயம் நமக்கு பெருமை காக்கும், தமிழை காக்கும் என்று நான் உளமாற நம்புகிறேன். நமது பாரம்பரியம் எப்படிப்பட்டது? சேர சோழ பாண்டியர்கள், சிங்கம் போல் பல்லவர்கள், வீரம் சரிந்த நிலம் வீர விரல்மிகு விளையாட்டாம், ஏறு தழுவுதலில் வீரம் மிகுந்தவர்கள், ஏறு தழுவுதலில் தீரம் மிகுந்தவர்கள், போரில் புறங்காட்டா புறப்பாட்டு மறவரினம், போரில் புறங்காட்டா புறப்பாட்டு மறவரினம், நேரில் எதிர்கொள்ளும் நிரலியான வென்றடக்கி சீரும் புலியினையும் சிறுத்தை அரி வேங்கையையும் குருவேலை ஏந்தி கொன்று குவித்திட்ட பாராண்ட மன்னகுலம். தன் வீட்டு வாயில் முன் தன் வீட்டு வாயில் முன் தாவி வந்த புலியதனை தன்கை முறம் ஓங்கி அடித்து துரத்தியவள் தந்த முளைப்பாலை உண்டு வளர்ந்த இனம். அன்பு, அறம், ஆற்றல், அரியகலை வீரமெல்லாம் இந்த உலகுக்கு கற்றுக் கொடுத்த இனம் நம் இனம். முன்னீர் கடல் மூழ்கி முத்தெடுத்து அலைபாயும் தண்ணீரில் கலம் செலுத்தும் தனிநுட்பம் கண்டவர்கள், விண் மீன் கோள் இயக்கமெல்லாம் விண்டவர்கள். பண்டை தமிழரினம் படையாட்சி வீரரினம், பண்டை தமிழரினம் படையாட்சி வீரரினம், தொண்டி முசிறி முதல் கங்கை இமயம் வரை வென்று பகையழித்த விரல்வேல் தமிழ் மன்னர் சென்று இமயத்தில் சேரன்வில் கொடிநாட்டி பின்னும் விசயனையும் பின்னும் கனகருடன் விசயனையும் தோற்கடித்து கண்ணகிக்கு சிலைவடிக்க கல்கடத்து கல் வைத்த கல் சுமக்க வைத்த கதை.
கண்ணகிக்கு சிலைவடிக்க கல் சுமக்க வைத்த கதை இந்நாள் இருப்பவர்கள் ஏதும் அறிவாரோ? மின்னும் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். மின்னும் வரலாற்றை மீட்டெடுப்போம். தஞ்சாவூர் சோழன் ராசராச மாமன்னன் அஞ்சாமல் ஈழத்தை அடிமை நாடாக்கியவன், துஞ்சாமல் விழித்திருந்து பெருங்கோயில் சமைத்த மகன், எஞ்சும் எழிற்கலைகள் எல்லாமும் பேணி சுவை கொஞ்சம் tamil மரபின் புகழ்பரப்பு அவன்மைந்தன், மிஞ்சி விரல் வேங்கை ராசேந்திர சோழன்தான் வெஞ்சமரில் கடகடந்து பேரரசு சமைத்த மகன். செந்தமிழன் உலகாண்ட சீர்மை இது. மின்னும் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். இதை போன்ற நம்முடைய செல்வராஜை போன்ற பலரும் நமக்கு வழிகாட்ட வேண்டும். இந்த நூல் சிந்தனை துளிகள், அட்டை படமும் அதன் உள்ளே இருக்கின்ற அந்த வடி வண்ண வடிவ எழுத்துக்களும் நம்மை கண்ணை கவர்கின்றன. ஒரு புத்தகம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். நானும் தொண்ணூறு புத்தகங்கள் வரை எழுதியிருக்கிறேன். வண்ண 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 படங்கள் எல்லாம் போட்டு, ஆனால் ஒரே வண்ணத்தில் வெள்ளையும் நீளத்திலுமாக அமைந்த ஒரு அருமையான அட்டைப்படத்தை வடிவமைத்து இதில் இருக்கின்ற பொன்மொழிகள் எல்லாம் ஐநூற்றி ஒரு பொன்மொழிகள் உள்ளன. இந்த இதற்கு ஒரு அணிந்துரையை நான் வழங்கியிருக்கிறேன். இதில் உள்ளதை நான் அப்படியே உங்களுக்கு படித்து காட்டி வளர்க்கலாம். ஆனால் அதை நீங்கள் எல்லோரும் வாங்கி படித்து நீங்களாகவே சுவைக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். நான் எல்லாற்றையும் சொல்லிவிட்டால் அப்படின்னு உங்களுக்கு சுவை இருக்காது. ஒன்று ரெண்டு கூறுகிறேன். காரல் மார்க்ஸ் கூறுகிறார், இதில் உள்ள பொன்மையிலே ஒன்று, உழைப்பு தான் எல்லா செல்வங்களுக்கும் மதிப்புகளுக்கும் மூலம், உழைப்பே மூலதனம் என்கிறார். சாமுவேல் பட்லர் என்பவர் கூறுகிறார், ஒரே அடியாக உச்சிக்கு ஏறிவிட வேண்டும் என்ற முயற்சி தான் உலகில் பல பெருந்துயருக்கும் காரணம். மகா பெரியவர் கூறுகிறார், எடுத்து சொல்வதை விட மற்றவர் முன் எடுத்துக்காட்டாக வாழ்வதே மிகச்சிறப்பு, மதிப்பு மிக்கது என்கிறார். சார்லி சார்லி சாப்ளின் சிரிப்பு நடிகர், நகைச்சுவை நடிகர், அவர் அவருடைய பணியிலே சொல்கிறார், சிரிக்காத நாளெல்லாம் வீணான நாட்களே என்று. அப்படிப்பட்ட ஒரு பொன்னான மொழிகளை எல்லாம் இந்த நூலிலே அவர் பொதித்து வைத்திருக்கிறார் கோவிந்தராஜ். காமராஜர் ஒரு குறிப்பு ஒரு குறிப்பு கூறுகிறார், நேரம் தவறாமை எனும் கருவியை நாம் உபயோகிப்பவன் தான் எப்போதும் கதாநாயகன் என்று. இன்னொன்றும் கூறுகிறார், எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. காமராஜர், எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறு ஆனோர் தமக்காக வாழ்ந்ததில்லை. அதற்கு அவரே எடுத்துக்காட்டு. வைரமுத்து கூட ஒரு பொன்மொழி கூறியிருக்கிறார், ஒரு வருடம் ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வாய்ப்புகளை கொண்டது என்கிறார். சிந்திக்க வேண்டும், முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கும் ஒரு வாய்ப்பு நமக்காக காத்திருக்கிறது என்கிறார். நெப்போலியன், முதலில் நீயே முயற்சி செய், பிறகு கடவுளை நாடு, கடவுளை நம்பி கெட்டுவிடாதே, முதலில் நீயே முயற்சி செய், பிறகு கடவுளை நாடு. உழைப்பவனுக்கு, முயற்சி செய்பவனுக்கு கடவுள் தானாக வந்து உதவி செய்வார். நெப்போலியன். சாணக்கியர் கூறுகிறார், துணிவு இல்லாமையால் பல திறமைகள் வீணாகி போய்விட்டன. துணிவு இல்லாமல், உற்சாகம் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்கிறார் சாணக்கியர். காரல் மார்க்ஸ் உழைப்பை சொன்னார். அண்ணா சொல்கிறார், நீ என்ன சொல்கிறாய் என்பது முக்கியமல்ல, நீ என்ன செய்கிறாய் என்பது பேரறிஞர் அண்ணாவின் கூற்று. புத்தர், எல்லோருடைய வாழ்க்கையும் நிரந்தரமற்றது. ஆமாம், வாழ்க்கை நிலையில்லை, அதற்காக ஏன் நாம் அலைய வேண்டும், நிரந்தரமற்ற விஷயங்களுக்காக நாம் ஏன் அலைய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற ஐநூற்றி ஒரு பொன்மொழிகளை தாங்கியுள்ள இந்த புத்தகம் நம்முடைய இளைஞர்களுக்கும் ஏன் முதியவர்களுக்கும் கூட பாடமாக வல்லது. நாம் தினந்தோறும் ஒரு முறை இதை படித்து பார்த்தால் ஏதாவது ஒரு சிந்தனை நமக்கு உற்சாகம், வாழ்க்கையில் ஒரு உந்துதலை தந்து நம்ம முன்னேற்றம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.